5 கட்டுரைகளை நான் நிப்பாட்ட வேண்டிய நேரம் வந்தால் சொல்லுவேன். அவர் கேட்டார் என்ன தலைப்பிலே. அப்போ நான் சொன்னேன், நான் இதை உங்களுக்கு அனுப்புகிறேன், ஃபோட்டோ காப்பி எடுத்து அனுப்புகிறேன் என்று சொல்லி 5 கட்டுரைகளை கொடுத்தார். அப்போ அந்த புத்தகத்தை அவர் ஒரு மாதத்துக்குள்ளே அடுக்கி தந்துட்டார். பண்டாரநாயக்கா முதல் JVP வரை என்ற புத்தகம். அந்த புத்தகம் இங்கே இந்த நண்பர்கள் இருக்கிறார் நினைக்கிறேன், அவரிடம் இருக்கிறது. அதை நீங்கள் எடுத்து வாசிக்கணும் என்று நான் சிபாரிசு செய்யல, எடுத்து பாருங்க. அதில் 5 அறிஞர்கள் ரஜி சிறிவர்தனா, அப்படி கலந்த அவங்க HN Senivaratna, இன்னும் 2 பேர் கீரவல்ல, காமினி கீரவல்ல, இப்படி 5 பேருடைய கட்டுரைகளை தாய் வீட்டிலும் வந்தது, எழுநாளும் வந்தது. அதில் தொகுத்து அவரிடம் கொடுத்தேன். அந்த புத்தகம் வந்திருக்கிறார். அந்த புத்தகத்தை படித்தவர் இப்பொழுது அது கிட்டத்தட்ட ஒரு 500-600 காப்பி விற்பனை ஆகியிருக்கும் என்று நினைக்கிறேன். நான் அண்மையில் கொழும்புக்கு போன போது 100 பிரதிகளை கிட்டத்தட்ட அந்த கொழும்பிலே அவருடைய விற்பனை முகவராக இருக்கிறவர் அங்கே புத்தக நிலையத்திலே அடுக்கி வைத்திருந்தார். அதை படித்தவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள், இப்படியாக சிந்திக்கிற சிந்தனையாளர்கள் இலங்கையில் இருக்கிறார்களா என்ற கேள்வியை கேட்டார். எனவே நான் எனக்கு தந்த தலைப்பிலே நீண்ட நேரம் பேசிவிட்டேன். ஏதாவது விலகல்களாக தவறாக ஏதாவது கூறியிருந்தால் அதை கருத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நல்ல நோக்கத்தோடு தான் நான் கூறினேன். கூறிய வரைக்கும் அல்ல, யாரையும் கண்டனம் செய்வதோ அல்லது குறை கூறுவதோ அல்லது எனது பெருமையை பீற்றுவதோ எனது நோக்கம் அல்ல என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சண்முகரங்கண்ணன் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியெல்லாம் பேசியிருக்கிறார் நினைக்கிறேன். ஆனால் நான் வழமையாகவே இந்த நீண்ட நேரம் பேசுகின்ற பொழுது அது ஒரு சித்திரவதை தருகின்றது மாதிரி என்றெல்லாம் விமர்சனங்களை செய்வோம் தெரியவில்லை. ஆனால் அதை உங்களுடைய பேச்சை ஒரு மிக ஆர்வமாக நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அதை இடையிலே என்னால் நிறுத்த முடியவில்லை. ஆனால் நிறைய பேர் பேச இருக்கிறார்கள். எங்களுடைய அதை டக்கண்டு ஒவ்வொரு வரியா சொல்கிறேன், எப்படி கட்டுரை எழுதுறதுன்றதுக்கான ஒரு விளக்கத்தை சொன்னேன். மற்ற பதிப்புத்துறை வளர்ச்சி பெறணும் என்று சொன்னேன். தமிழகத்தில் பதிப்புத்துறை வளர்ச்சி பெற்றிருக்குது, எங்களுடைய பதிப்புத்துறை இன்னும் வளர்ச்சி பெறணும். மற்ற தமிழக அரசியலை உள்வாங்கி கொண்டு எங்கட அரசியலை தீர்மானிக்கிறதும் அல்ல, அதை வச்சு கொண்டு எங்கட மனோநிலை எங்களுடைய சிந்தனை முறைமை மாற்றமடைகிறது இருக்கிறது. இதை சொன்னார் வந்து அது அப்படி இருக்க முடியாதுண்டு. மற்றது எங்கட நாட்டு சரித்திரத்தை, எங்கட நாட்டில் பொருளாதாரத்தை, சரித்திரத்தை, வரலாறு எழுதிய எத்தனையோ பேரறிஞர்களை எங்களுக்கு தெரியாமல் இருக்கு. அந்த விஷயங்கள் வந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்டு வாசிக்கப்படணும், அது இல்லாமல் இருக்குன்னு சொன்னார். இப்போ இவற்றை நீங்கள் முக்கியமாக கவனத்தில் வச்சிருக்கணும். அடுத்ததாக வந்து தொடர்ச்சியாக இந்த ஊற்று கண்டு நீங்கள் அந்த காலத்தில் கட்டாயம் வந்து டேமன்னருக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஊற்று என்ற ஒரு சஞ்சிகை வந்து விஞ்ஞான சஞ்சிகை வரைக்க நான் 7ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன் 71ஆம் ஆண்டு. அந்த ஊற்று சஞ்சிகையினுடைய ஆசிரியர் வந்து பாலசிவகடாட்சம். அவர் வந்து இந்த எழுநாவில தொடர்ச்சியாகவே வந்து கட்டுரைகள் எழுதி வந்தவர். அது கிட்டத்தட்ட இப்போ 2 நூல்களாக அந்த கட்டுரைகள் இந்த தொகுப்பு வெளிவந்திருக்கு. நாங்கள் இந்த புத்தகங்கள் வந்தால் போலே அதுகள் சம்பந்தமான விமர்சனங்கள் இருக்குது. ஆகவே வந்து நான் பெரிய வியப்பாக இருக்குது. நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள், கிட்டத்தட்ட 35-40 பேர் வந்திருக்கிறீர்கள். அப்போ இந்த எழுநாவும் அவருடைய உங்களுடைய ஆக்கங்களும் இது எந்த வகையில் வந்து முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது சம்பந்தமான கருத்துக்களை கூறுமாறு அழைக்கின்றேன். இன்னும் உங்களுக்கு டாமன்னர் பேச இருக்கிறார், வரன் பேச இருக்குது, வேற எல்லோருக்கும் கருத்துக்களை சொல்றதுக்கான வாய்ப்பும் உண்டு. இன்டர்வல் என்ற ஒன்று தேவைப்பட்டால் சொல்லுங்கோ, இடையில நாங்கள் ஒரு இடைவேளை விட்டு இதன் ஒரு தரம் போகாதேங்கோ. கிட்டத்தட்ட 30 இதழ்கள் வந்து இங்கே சஞ்சிகள் அடிக்கப்பட்டிருக்கு, பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அண்ணன்.
அனைவருக்கும் வணக்கம்.